என்னப்பா யார் இது?
நான் வந்திருக்கேன்டா, ஸ்கூட்டில வந்தேன்டா. எப்பா ஏய் எப்பா
காலையில போயிருவோம் அதுலயே. என்னப்பா
கருப்பு முத மாதிரி எங்கேயும் போக முடியல வர முடியலடா.
என்ன ஒரு மாதிரி நெல்லியில சூடு பிடிச்சிக்கிச்சா கருப்பனுக்கு?
சுண்ணாம்பு தடவி வை, எழுத்து பேசாத கருப்பை கண்ணு நோண்டிடுவேன். எப்பா ஏழை மக்கள் கூப்பிட்டோம்னா முத எப்பயும் பொசுக்கு பொசுக்குன்னு போவேன், இப்ப போக முடியலடா.
ஏப்பா
இல்ல ட்ரெஸ் தேய்க்காம விட்டாங்க. எப்பா ஓவர் டிராபிக் ஜாமா இருக்குடா. ஏய் அதுலயும் சிம்மக்கல்லாம் விலக முடியலடா.
அதுக்காக? சரி,
கருப்பை வர்றேன், ஒருத்தன் புகையை போட்டே வண்டி ஓட்டு போறேன், மதிப்பு இல்லாம போச்சுப்பா.
அதனால
இந்த பூவந்தி எவ்வளவு நாளுப்பா இறைவா இறைவான்னு கட்டி காத்தேன் ஒரு வருஷமா. இந்த ஊருக்கார ஒரு குறை வச்சுட்டாப்பா, தெரியாம சொல்லிவிட்டாடா தொன்ன பையன் மக்கா. எப்பா அப்பா விடிய வரைக்கும் கத்தாம இருக்க சொல்லுப்பா. அப்புறம் கருப்பு உள்ள உடனே தண்ணியை போடாம இருக்கேன், தண்ணியை போட்டுறேன்ப்பா. எப்பா இந்த ஊருக்கார ஒரு குறை வச்சுட்டாப்பா, நீ நாடகம் பேசும்போது நாட்டுக்கோழி போடுவான்னு சொல்லிட்டு சாம்பாரை போட வச்சு
ஏய் அருமையான சாப்பாடா டேய், சைவம்.
எல்லா ஊர்லயும் சொல்லி நான் அழுத்து போனவாப்பா. கஞ்சி ஊத்துறாள் என்னமோ தெரியலையாப்பா. இப்படித்தான் ஒரு ஊர்ல நாட்டாமைய சொன்னாரு, நம்ம ஊர்ல பொம்பளை ஆளுங்க நிறைய சாமி ஆடுவாங்க, நீங்க கோடாங்கி வேற சாமி அலைங்கின்றாரு.
சரி சரி.
நானும் லேசாத்தே முணங்குனேன், நாட்டமலை எல்லாம் இல்லேன்ட்டேன். தும்மு தும்முன்னு ஆடிடுச்சு செம்பரி ஆட்டு கூட்டம் பூரா பொம்பளை ஒண்ணு மேல ஒண்ணு ஒழப்பி மசத்தை புடிச்சு அதுல ரெண்டு பொம்பளை சண்டை ஓடுது.
உருண்டுருச்சு,
சக்காலத்தி என்ன மயத்துக்கு என் காலில் மிதிச்ச, நீ அங்கிட்டு ஆடுற சக்காலத்தி இங்கிட்டு ஆடுற, மொத்தத்துல உருண்டுருச்சுங்க வத வதந்து பூரா ஆடி இழைச்சு சுணக்கி ஒன்னோட ஒண்ணு விழுந்து விறகு கட்டு மாதிரி படுத்து கிடக்கு.
எல்லாத்துக்கும் அருள் வந்துருச்சு, விழுந்து. சரி,
ஒரு பொம்பளை மட்டும் மை செட்டுக்கு பின்னாடி வந்து என்னை பார்த்துக்கிட்டு வர்றா அடிச்சு.
என்ன அப்படி
நான் உடனே என்ன அப்படின்ட்டேன். அடிச்சு.
அருள் ரொம்ப வந்துருச்சு.
நான் விடல, தாயமங்களை எல்லாம் இல்லை மறுபடியும்
சரி, வந்தாரு.
நாட்டாமா இங்கிருந்து வந்தாரு, ஆடு மேய்க்கிற செருப்பு தூக்கிட்டு வந்தாரு.
சரி சரி,
நொக்க மாட்டேன் நிப்பாட்டே உன்னை எரிய வேணாம் அப்படின்னு. இல்ல அந்த அக்கா தான் ஆடுறாரு, அவரை போட்டு அடிங்க.
ஆதானே.
அவங்க தானே ஆடிக்கிட்டே இருந்தா, நீங்க தானே யார் யார் ஆடுறாங்களோ நிப்பாட்டாமா சாமி அழைக்க சொன்னீங்கன்ட்டேன்.
சரி
அந்த முட்டைக்கு 40 வருஷமா நரம்பு தழைச்சா அப்படித்தானே ஆடிக்கிட்டே இருப்பாங்க. புருஷனுக்கு குழம்பு ஊத்தும் போது கூட இப்படி ஊத்துற போது
சரி
அவன் கீழே பிரட்டி தான் நிற்பான் போல சோத்த. ஒரு நாள் சோறு வடிக்கும் போது புருஷன் போயிருக்கான், வேலையை ஊத்தி அவன் கொப்பளம் மத்த தண்டியா ஓடியான்.
சரி, வடிச்சாரியோட.
இதா வர ஊரு கம்மாக்கரையில புதுசா கல்யாணம் பண்ணி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர்.
சரி,
அவங்க கூட்டத்துக்குள்ள இருந்தா சித்தப்பு இருப்பேன் பெரிய இருப்பேன், நம்ம நோண்ட முடியாது கொண்டாட்டிய அப்படின்னு சக்காத்தி மையன் ஊரு கரையில போய் உட்காந்துருக்காங்க.
தனியா வச்சு
ரெண்டு சீமக்கரு விறகு ஒட்டி மேல கரையில உட்காந்துவங்க.
இருட்டுல. சரி,
நான் சாமி அழைச்சேன் பாரு, புருஷன் வந்துட்டானே அங்கிருந்து மூங்கிக்கம்பு தூக்கிக்கிட்டு கொட்டா ஓட்டு மிச்சம் அங்க ஓட்டுப்பாங்க போல, இப்படி தூக்கிட்டு வர்றியா அங்கிருந்து நீர்மலைக்கு வர்ற மாதிரி.
ஆமா. சரிடா. சரி சரி
டேய் கோமாளின்ட்டியா உசிலம்பட்டி பக்கம் நானா, ஏய் கோமாளி நிப்பாட்டியா இங்க இருந்து மூக்காந்தில குத்த வாண்டியா.
சரி சரி.
அண்ணே சாமி வந்தா ஊருக்கு நல்லது தானே, மழை பெய்யும்டே. ஊருக்கு நல்லது ஏலை எனக்கு நல்லதுடா நொக்க முடியா அப்படின்ட்டேன்.
ஏனேன்ட்டேன், அவன் பொண்டாட்டிக்கு சாமி வந்திருக்கு.
சரி.
அவன் ரொம்ப நாள் அவன் கல்யாணம் ஆகாத ஆளு, நல்லா முரட்டு பொம்பளைய கட்டி வச்சுட்டாங்க. இத்தத்தண்டி உருவம், முத்தச்சிரிப்பையோட குண்டு.
சரி.
பிள்ளை ஒத்தையில புடிச்சிருக்கே, அவன் விட்டு விட்டு பிடிக்க முடியல.
முடிக்க முடியல.
பிடிக்க முடியாம ரெண்டு பேரும் கரையில உருண்டு 1.5 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு உருண்டு போயிருக்காங்க.
கரையில
காலு கையெல்லாம் முள்ளு கிழிச்சு அங்கிருந்து ரத்தத்தை வலிச்சு வச்சு நக்கிட்டே
கமுத்திட்டு வரேன்.
பொள்ள தெரிஞ்ச எங்க ஐயா ஊர்ல பெரிய கோடாங்கப்பா, கலிச்சேரி கோடாங்கன்னா பேவஜானா.
ஆமா தெரியுமில்ல அது. ஆமா ஆமா ஆமா.
அப்போ ஒரு 40-50 பேர் கிராமம் பூரா விலையில பஞ்சமா போச்சு அப்படின்னு குறிவாக்க வந்தாங்க.
சரி. ஓ,
வரும்போது நான் சாம்பிராணி ஓடுகிட்டு இருக்கேன் பக்கத்துல உட்காந்து.
அப்பதான் பொறிகடல விட போறேன்னு.
அப்ப இல்ல கழுக்கணும் அவங்க காசு கொடுப்பாரு.
சரி சரி சரி.
அப்ப எங்க ஐயா சாமி அழைக்கிறார்.
ஆ.
18ஆம் வழி வருப்பும் உன்னை தஞ்சம் என்று
ஓ. ஏய்.
அப்படியே எங்க ஐயா சாமி அழைக்கிறார்.
சரி
ஏப்பா உனக்கு காமாரமா நான் காக்கிறேன்டா, சந்தேகப்பட வேணாம்ட்டாரு.
சரி.
இல்ல அவன் புருஷன்காரன் சந்தேகப்படுறேன், டெய்லி அந்த வீட்டுக்கு போறேன் அப்படிங்க.
ஆ.
அவன் குறிவாக்க வந்தவன் எங்க ஐயா. அது இல்லப்பா, அடுத்த வருஷம்டா டேய் சித்திரை 12 உனக்கு தொட்டி கட்டுறேன், அழகு மலை கண்ணை ஆம்பளை பழ உனக்காட்ட முக்கால் சத்தியமா அவன் தலையில அடிச்சேன்.
சரி.
எங்க ஐயா அடிச்சார்.
ஆ.
அவன் திருப்பி எங்க ஐயா தலையில அடிச்சான். ஐயா ஏன்டா அடிக்கிறேன்னு கேட்டாரு.
என்ன நீங்க
என் பொண்டாட்டி குடும்பம் கட்ட உடனே 3 வருஷம் ஆச்சு, எப்படா புள்ள வரக்கும்ட்டாரு. ஐயா அதோட கோமணத்தை அவுத்தவர்தான் அன்னைக்கோட கோடாக்கி கையை வச்சு இப்படி பொத்துட்டு போய் வச்சுட்டாரு.
அன்னைக்கோட கோடங்கி விட்டு வருதேன். ஆறுல இறங்கல இவள.
அதுல அது எங்க இருக்கிறது தின்ன குடிக்க போய் பொய் சொல்லியிருக்காண்டா. அதுக்கு அடுத்தபடியாக சிறந்த முறையில் சீன் தாளம் வைத்திருக்கும் மற்ற தாளக்கார மாதிரி கிடையாது.
தாளம்
சோத்துல ஒப்பு கொடுத்திக்கிறவர் தான். பார்த்தபடி அன்பு மாமா அஞ்சு நாடு ஏனதை சேர்ந்த எம் ஐயனாராம் என்னமோ சீனா தாளமா. அண்ணே நான் சொல்ற பாட்டுக்கு ஒரு தாளம் போட்டா காலைல சம்பளம் கொடுங்கண்ணே. அண்ணே எப்போ வைங்க சார் போய்ப்பா. இந்த மைக்கு நம்ம சொந்தக்கார மைக்கு தானே வை. இங்க வாங்க. இல்ல அடை வச்சுட்டு வா, இங்க வா. அல்ல மாமா பாட போறேன். அந்த நான் சொல்லி கொடுத்தேன் பாரு, அந்த பாட்டுக்கு அப்படியே போடணும். அதே மாதிரி பாடு. பூபாளம் இசைக்கும் உன்னை போட்டு வாய். அண்ணே நல்ல பாட்டு தானே.
தாளம் பண்ணும்ல.
இப்ப காலையில விடியும் போது பாடுவாங்க, நல்லா பாடுறேன்.
ஆ.
காலை கதிரவன் 5 மணி. உனக்கு மண்ண மாதிரி நான் தூத்தல என்ன போட்டு பெரிய மனுஷன் இங்கிருந்து வந்துட்டு புளியோதரை கட்டிக்கிட்டு சாப்பாடு ஏற்பாடு செய்த மாபெரும் கிராமத்தார்கள் குடும்பத்தார்கள் நன்றி நன்றி கலந்த வணக்கம் ஐயா. என்னையா ஆனா அற்புதமான ஒரு சாப்பாடு. எங்க வீட்டுல எப்படி எங்க அம்மா கையில சாப்பிடுவோமோ அதே மாதிரி சாப்பிட்டோம்.
அருமையான சாப்பாடு நாட்டாம வீட்டுல.
பெரும்பாலும் நான் சோறு சாப்பிட இறங்கி போக மாட்டேன். நாட்டாமையா விடுனாலே போனேன். ஆனா உண்மையிலேயே அழிஞ்சு போகக்கூடிய இனம் வந்து ஒண்ணு தெரியுமா? பறவை இல்லை, இந்த சிட்டுக்குருவி. இந்த சிட்டுக்குருவி அவங்க வீட்டுல இருக்குன்னா அவங்க குடும்பம் மென்பொருள் நல்லா மேலோடி வாழ வேண்டும். ஏன்னா அழிஞ்சு போற பறவையை உயிரினத்தை காப்பாத்துறாங்கன்னா அவங்கள மாதிரி நல்ல மனசு யாருக்குமே இருக்காது. நம்ம பையன் அழிஞ்சு போனதை காப்பாற்ற சொன்னா டாஸ்மார்க் மூடியை காப்பாத்துறேன். அடுத்து சரக்கு வாங்கின மூடி தேவைப்படுறான். அற்புதமான முறையில் சாப்பாடு ஏற்பாடு செய்த அன்பு நாட்டாம் ஐயா அவர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம். ஆடலரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை பாசுகுரி அன்பு சகோதரி மாதிரியை சேர்ந்த எம் யோகலட்சுமி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமெடி.
தாமரை கன்னங்கள் தேன்மலர் கிண்ணங்கள், தாமரை கன்னங்கள் தேன்மலர் கிண்ணங்கள், எத்தனை வண்ணங்கள் மொத்தமா சிந்தும் போது இடும் இன்பங்கள். மாலையில் சந்தித்தே மையலில் சிந்தித்தே, மாலையில் சந்தித்தே மையலில் சிந்தித்தே, மங்கையால் சந்தித்தே காதலும் தீண்டும் போது கைகளை முன்னிட்டே. தாமரை கன்னங்கள். கொத்து மலர்குத பாதம் அணிந்திரு சித்திரமோ, முத்து நகை ஒரு மெல்லிய செவ்விரத்தினமோ. கொத்து மலர்குத பாதம் அணிந்திரு சித்திரமோ, முத்து நகை ஒரு மெல்லிய செவ்விரத்தினமோ. துயில் கொண்ட வேளையிலே மொழி கொண்ட வீழிலே துணை வந்து சேரும் போது சொல்லுமோ இன்பங்கள். தாமரை கன்னங்கள் தேன்மலர் கிண்ணங்கள், தாமரை கன்னங்கள் தேன்மலர் கிண்ணங்கள், எத்தனை வண்ணங்கள் மொத்தமா சிந்தும் போது பொங்கிடும் இன்பங்கள். தாமரை கன்னங்கள்.
நான் கைதட்டுங்கண்ணா. நான் எப்ப சரக்கு அடிச்சேன்? நல்லா தானே பேசினேன். மூஞ்சி வேர்த்துச்சுண்ணா தேண்டர் எடுத்த ஆள் மாதிரி. இறைவா, இது எப்ப மறக்கிறீங்களோ அன்னைக்கே வெயில் குறையும். அதுக்கு தெளிவாக மிக அருமையான முறையில் ஒள்ளி ஒள்ளி அமர்ந்திருப்பது ஒரு ஒப்பற்ற சாபனம். பி துறை பூவந்தி. எந்த தண்டை கட்டி குளிச்சாலும் பாத்ரூம் டாப்பா போட்டா எவனுக்கு தெரியாது. இதை நீ ஏத்து கேட்கணும்.
ஓ.
நன்றி. இதையும் சேர்த்து ரெட்டையா போட்டு கட்டி குளி. எல்லாம் குமாரராஜன் நிறுவனமா திருறாப்பு. தெல்ல தெளிவாக ஒள்ளி ஒள்ளி அமைப்புனா பி துறை. இவ்வளவு அவுட்டர்ல இத்தனை பெட்டியை வைக்கிறாருன்னா எதுக்கு வைக்கிற? ஒரு வயிற்றுக்காக.
ஏன்னா அற்புதமான மைசெட்டு, நல்லது ஒரு மைசெட்டுக்கு வந்து விளம்பரம் தேவை கிடையாது.
சரி,
இந்த அடுத்த இறங்க போற அணியினர் சீக்கிரம் பொங்கல்ல கிராச் பண்ணிடுவோம். ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு எதுக்கு இப்படி பேரு? ஒருத்த போயிட்டு வாங்க சாத்திரப்புக்கு. ஏன்னா இது மைச்செட்டு. அம்மா கேக்குதா? ஆ இக்கு இம்மோ கேக்குதா?
கேக்குதுல?
எங்க ஊர்ல ஒரு மைச்செட்டு இருக்கேன் இறைவா.
சரி.
இந்த மைச்செட்டு அண்ணே வி துறை பூவந்தி மைச்செட்னா அமெரிக்கா, லண்டன், ஜப்பான், ஒத்தக்கடை.
அவர் மூலமா
ஒத்தக்கடை இருந்து அவர் எடுக்கிறாருன்னு சொல்ல வந்தேன். எல்லா இடத்துலயும் கேட்கறதுனா காரணம் நம்ம மைச்செட்டு பெருமை.
அவர் தானே எல்லாம் போட்டு வர்றது வெளியில.
இது மைச்செட்டு சத்தியமா எங்க அம்மால நிறைய சொல்லி அந்த மைச்செட்டுன்னு. எங்க ஊர்ல ஒருத்தன் மைச்செட்டு வச்சிருக்கேன். அவன் மைச்செட்டே கிடையாது, அப்பளம் செட்டா இருப்பான் போல.
ஏன்?
நான் காது ஊத்துன காலத்துல இருந்து 2 உலாதே வச்சிருக்கேன், சைக்கிள் கட்டிட்டு வந்துருவேன்.
சரி, அப்படியா?
ஆனா நல்லவன்ப்பா, நல்ல யோக்கியம், சொன்ன சொல்ல தவற மாட்டேன்.
என்ன?
ஆயுத பூஜை ஆயுத பூஜை அந்த குழாயை வெளுத்தாடி போட்டு வெளியே அடிச்சிருவேன். அவன் காது ஊத்து வீட்டுல சாப்பிட கூப்பிடும் போது அவன் மைக்கில் எப்படி கேட்க கூப்பிடுவான்ற, சாப்பிட நேரம் தான்
எப்படி? என்னடா சொல்றேன்?
வாந்தி எடுப்பேன் போல. என்ன ஓவரா கணக்கிற கொய்யால. ஏன்னா அப்ப உள்ள பாடல்கள்லாம் செவிக்கு விருந்தானது, இப்ப உள்ள பாடல்கள்லாம் செவி ஆக்கக்கூடியவை. இது ஒரு காமெடியாக ஓவரா சிரிக்கிற கொய்யால. பழைய பாட்டை கேட்டிருக்கீங்களா?
ஆமா, நிறைய.
அத்த பத்த மல்லியப்பூ பாடவே இல்லைண்ணே, கைதட்ட தெய்வமே. என் ஆசை கேத்த முள்ளம் பூ மாம்பழ கண்ணத்தில மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா நானும் மாறி மாறி முத்தம் தாரே சின்னம்மா கண்ணம்மா பொன்னம்மா. ஈரோட்டம் பாவாட
ஏய், ஈரோட்டு பாவாடையா?
ஈரோட்ல பாலாட உன் சிலேட்ல நான் எழுத இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ஓ, நான்டில.
ஊரை ஏமாத்துறதுக்கு என்ன வேண்டாம். அதுக்கப்புறம் தம்பி பாச அண்ணன் வாசத்தை வெளிப்படுத்த ஒரு பாடம் வந்துச்சு.
ஆ
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை.
வச்சுடா. ஓ,
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. எப்படி?
அருமை அருமையான பாட்டு.
அதுக்கப்புறம் சினிமால நடுத்தரமா பாட்டு வந்துச்சு.
ஆ
கண்ணா என் சேலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு, எதுக்கு லூசு முண்டை நசுக்கு, எதுக்காக பொண்டாட்டி இந்த இடத்துல கடிச்சு பிடிச்சிருக்கா, பக்கத்து இருக்காரன் அந்நியாரம் தட்டி இங்க ஓடியாப்பா என் பொண்டாட்டிக்கு என்னமோ தெரியல இங்க கட்டரும்பு கடிச்சு பிடிச்ச நசுக்கு அப்படின்னா புருஷன் வந்து பாஞ்ச பாய்வான பாய மாட்டான்.
சரி.
உசிலம்பட்டி பெண்குட்டி முத்து பேச்சு, ரேஷன் கார்டுல அந்த பிள்ளை வேற முத்து பேச்சு.
ம்,
அடுத்த வரிய கவனி. நான் ஓர கண்ணால் பார்த்தாலே நீ புள்ளத்தா சினையாகக்கூடிய தருணம் எண்ணி பார்க்க வேண்டும்.
சரியா?
1947.
ஏய், அதெல்லாம் காலையில 5 மணிக்கு.
ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு ஆணும் ஒரு பெண்ணையும் ஓரக்கனால இப்ப ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு 3 நாள் ஆனாலும் பிள்ளை வரக்குமானே ரெண்டு பேரும் பசி எடுத்து கீழே விழுந்துருவாங்க. அந்த காலத்துல எங்க அப்பத்தாலாம் 4 மணிக்கு எந்திரிச்சு எங்க ஐயா காலை தொட்டு கும்பிட்டு என் புருஷன் நல்லா இருக்கணும், இந்த தாலி பித்தளையா இருந்தாலும் நீ தங்கத்துல செஞ்சு உடனே உசுரோட இருந்து அப்படின்னு வாசத்தொழிச்சு கோலம் போட்டு 16 பிள்ளை பத்தது உனக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி
இப்ப இல்லை இல்லனே, எதுவுமே இல்லையா, உன்னே சொல்லல. அப்படி பிள்ளை வந்த காலம் அப்ப. இப்ப 4 மணிக்கு புருஷன் போய் பொண்டாட்டி காலை தொட்டு கும்பிடுறேன். ஏன்? ஒரு 30 ரூபா குறையா இருக்கு, கட்டிங் அடிக்க காசு கொடுமான்னு. அதுல சில பேர் பொண்டாட்டி காலை ரொம்ப சுரண்டு வாங்கி, ஏன்னா வீட்டுல லைட் இருக்காது, கரண்ட் இருக்காது, ரொம்ப சுரண்டு வாங்கி காலை பொண்டாட்டி காலை.
எதுக்குடா?
ஏன்? கொலுசு இருந்தா அத்துட்டு போய் குடிக்கலாம் அப்படிங்க. அப்ப எல்லாம் பேர ஒரு தபாலுக்காரர் வந்தா புருஷன் பேரை சொல்லாம பக்கத்துல ஒரு சின்ன பிள்ளைய கூப்பிட்டு சொன்ன காலம் அந்த காலம்.
சரி.
நல்லா மழை பெஞ்சு விளைஞ்சிச்சு. இந்த காலத்துல பொம்பளை ஆள்கிட்ட போய் புருஷனை கேளு, ஏக்கா உங்க வீட்டுக்காரர் எங்கக்கா? இந்த லூசு பையெல்லாம் அந்த மூலையில படுத்து கிடைக்க. உங்க வீட்டுக்காரர் என்ன மேடம் விரும்பி சாப்பிடாருன்னு ஒரு ஆபீசர் கேட்கிறார். அந்த அம்மா சொல்லுதுவாரு, அந்த நாய் என்ன ஊத்தினாலும் குடிக்கும். ராஜபாளைய நாயாகி விட்டார்கள் மனிதர்கள். இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் நடுவர்களே.
டேய்
இப்ப உள்ள பாட்டெல்லாம் கேட்க முடியுதா? தர்றான் புறான் கிர்றான் பாட்டுறா தர் புர் கிர் அழுங்குற குழுங்குற அவசரமா நடுங்குற சுடுதண்ணியை தூக்கி தலையில ஊத்துறேன்னு சொன்னா அந்த விசில் அடிக்குது அந்த மண்டை பூனை. இதெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும் நடுவர் அவர்களே. அதுக்கபடியாக திருக்கோயில் கட்டி சிலை பிரதிஷ்டை செய்தவர்கள் M Karuppaiya ex army, Kasthuri, K Santhosh, Deepak, Prarthana, Selvam, S Sangamithran. அதனுடைய நாடகத்தை காண வருக வருகன கிருக்கரங்கு விழா கமிட்டியார்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் ஆதிரமலை ஐயனார் சுவாமி பங்காளிகள், இளைஞர்கள், பூவந்தி. இந்த நாடகத்தை அமைத்துள்ள அன்பு உள்ளம் இந்த நாடகம் மட்டுமல்ல மற்ற எந்த நாடகத்தை மிக சிறந்த நடிகரை கொண்டு மிக குறைந்த செலவில் அமைத்து தரும் ஒரு அன்பு உள்ளம் அஞ்சு நாடு எனதை சேர்ந்த இங்கே மிருதங்கஸ்து கொண்டிருக்கும் எஸ் ஓ செல்வராஜ் அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்திருக்கிறார்கள். இந்த நாடு மட்டுமல்ல மற்ற எந்த நாடு எஸ் ஓ செல்வராஜ் மிருதங்கஸ்ட மாமா நாடகங்கள் கூறிக்கொண்டு உங்களிடம் பேசிக் கொண்டும் நடத்தி கொண்டிருப்பவன் உங்களால் வளரப்பட்டவன் நமது மானாமதுரை அருகாமுள்ள கல்சிரியை சேர்ந்த அடின் எம் கே ராதாகிருஷ்ணா பப்புனுசாமி மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு ரசிகர் இருக்கீங்களா? அதனால போன வருஷம் ஜாலியா போச்சு. இந்த வருஷம் நல்லா விளையும், அடுத்த வருஷம் நான் வரும்போது நல்லா விளைஞ்சிருக்கு நீங்களே சொல்லுவீங்க. என்னை வாழ்த்து ஒரு பாட்டு பாடு,
உன்னைய வளர்த்தணுமா? உன்னைய வேற வளர்த்தி பண்ணணுமாடா?
சும்மா உங்க பாடு.
ஏன் அப்படின்னா பொன்னான வாழ்வு மண்ணாகி போவார் துயரம் இழைதானா, துயரம் இழைதானா. பொன்னான வாழ்வு மண்ணாகி போவார். ரொம்ப இப்படி பாடக்கூடாதா?
ஹிந்தியில பாடு, வேற மாதிரி பாடு, வாழ்த்தி பாடுறா.
வேற மாதிரி பாட சொல்லிடா. இப்படி பாடக்கூடாதா? ஒளிமயமான எதிர்காலம் உன் உள்ளத்தில் தெரிகிறது. ஒளிமயமான எதிர்காலம் உன் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் உன் உள்ளத்தில் தெரிகிறது.
என்னடா ஆட்டிய போட்ட என்ன உன் செல்ல பூரா நிர்வாண பணமா வருது. ஏன்னா யாரையும் யாரையும் பாய்ச்சிக்கிறாரு. இவர் இப்படி பாடுறாருன்னா இது உனக்கு தேவையா அப்படின்னு நீ கேட்கலாம். ஒரு வயிற்றுக்காக.
கடைசியில சரிகேஸ் போறான்ட்ட.
ஏன்னா எத்தனை வெளிநாடுகள் இருந்தாலும் எத்தனை மொழிகள் இருந்தாலும் நம்மெல்லாம் கத்துக்கிற முடியாது.
சரி.
ஆனா எத்தனை வெளிநாட்டுக்காரன் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் நம்ம தாய்மொழியான தமிழ்நாடு மொழியை கத்துக்கிறீங்க. அம்மான்னு சொல்லு, எல்லாரும் அம்மான்னு சொல்லிடுவாங்க. கே மேகவான்னு தான் நம்மளால சொல்ல தெரியாது. காரணம் நம்ம தாய் மண்ணு தமிழ் மண்ணுக்கு அவ்வளவு ஒரு பெருமை. அப்துல் கலாம் பாட்டு, அதுக்குத்தான் அவர் மாதிரி நான் முடி வளர்க்குறேன். எவனோ அன்னைக்கு கடிச்சு வச்சு விட்டியா முடிய. நன்றி. வரமாட்டேங்குதா? வாந்தி எடுத்த கக்கு நாக்க விட்டு வரமாட்டேங்கிறான். அடிச்சிருப்ப முண்டை வாய் நிறைய குடிக்கிறதுக்கு ஒழுங்கா இருந்துக்கு மசத்தை அறுத்து புரியாப்பா. மற்ற ஒப்பன் மாதிரி கிடையாது. எதுக்கு இப்படி பேசுற? ஒரு வயிற்றுக்காக. ஆமா, ஏன்னா சாதி மதம் அப்பாறு போட்டாதான் நம்ம தமிழினம். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டை எல்லா நாடுகளையும் பெருமையா பேசுற காரணம் தெரியுமா? சாதி ஒளி, சாதி மதம் என்னைக்கு ஒளியுதோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா வல்லரசு ஆகும். நம்ம தமிழ்நாட்டுலதான் அதிகமா சாதியை பார்க்கறோம். ஆனா நம்ம நாட்டுல தூக்கி போட்டு கோயில்ல அறுக்கிறோமே கடா குட்டி, அது என்னைக்காவது நான் என்ன சாதிக்காரன்டா அறுக்காத நான் சொல்லியிருக்கேன்? ஆறறிவு மனுஷனுக்கு எதுக்கு படைச்சான்னா பாசம், பண்பு, சோகம் அத்தனையும் தெரிந்ததுதான் தமிழினம். இப்படித்தான் அப்படி நம்ம தமிழ்நாட்டுல பிறக்காட்ட மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் ஒரு விஞ்ஞானி கிடைச்சிருக்க மாட்டார். நமது ராமேஸ்வரத்துல பிறந்த டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். அவர் சாகும் தருவாயில கூட தாய் மண்ணு தமிழ் மண்ணை ஒரு பொழுதும் அவர் மறந்தது இல்லையா? இப்படித்தான் ஆங்கில நாட்டுக்காரன் கேட்டிருக்கேன் அப்துல் கலாம் ஐயா மேடையில பேசும்போது, வாயா எதுக்கு அதுக்கடுத்தான் தாய் மண்ணு தமிழ் மண்ணு தமிழ் மண்ணு உசுர போக்குற, எங்க நாட்டுக்கு ஒரு விண்கலம் செஞ்சு கொடு, மிகப்பெரிய விண்கலம், உனக்கு எத்தனை லட்சம் கோடி உன் வாழ்க்கையில எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நாங்க சொத்து சுகம் பணம் தர்றோம் அப்படின்ட்டு. அப்ப இந்தியான்னு அவர் சொல்ல கிடையாது.
என் தாய் மண்ணான தமிழ் மண்ணுக்கு ஒரு பொழுதும் சாகு வரை நான் துரோகம் பண்ண மாட்டேன்னு சொன்னார். அவர் நினைச்சா அன்னைக்கு தமிழ்நாட்டுல முக்காவாசி பகுதி அவர் வாங்கியிருக்கலாம். ஆனா அதை செய்ய கிடையாது. எதற்காக? ஒரு தமிழ் பற்று இருந்தா எந்த ஒரு தமிழனும் தவறு பண்ண மாட்டான் என்று அன்னைக்கே சொன்னாராம். அப்ப அந்த ஆங்கில நாட்டுக்காரன் கேட்டிருக்கானா, இதே உன் தமிழ்நாட்டுக்கு வந்து செஞ்சு கொடுத்தா எத்தனை விண்கலம் செஞ்சு கொடுத்தா தமிழ்ல என்ன உடுப்பேன் அப்படின்னு அப்துல் கலாம் கேட்டிருக்கேன் அந்த ஆங்கில நாட்டுக்காரன். அப்ப சொல்லியிருக்கார், எத்தனை கோடி சொத்து பத்து இருந்தாலும் எந்த நாட்டுக்காரன் வந்தாலும் பசி என்று வந்தால் ஒருவேளை சோறு போடுவான், அவன் தான் தமிழ். உண்மை அதே. ஒரு மனுஷனுக்கு பசியோட வந்தா 1 லட்சம் பணக்கட்டை கொடுத்தா தின்றுவானா? அதான் உண்மை. ரெண்டாவது பெத்ததாய் தகப்பேன். உலகத்திலேயே வாங்க முடியாத அன்பு இதயம்னா பெத்ததாய் தகப்பன் தான். அப்ப எல்லாம் பெத்ததாய் தகப்பன் சொன்னதை எல்லாரும் கேட்டாங்க. இப்ப பெத்ததாய் தகப்பன் இந்த கடைக்கு போகணும்னு சொல்றா, வேலை மாசர பாருன்றேன். அதான்டா வெயில் அடிக்குது, நான் என்னடா செய்யுது? இது காமெடி அப்பா, ஏன்பா சிரிக்கிற? நான் சொன்னா காமெடி ஆகி புரியலப்பா. போயிட்டு பொம்பளை பிள்ளை ஆலோசனை. தென்பாண்டி ராமேஸ்வரம் எங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி பூவந்தி தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம். தேசிய விஞ்ஞானியே தமிழ் மண் போற்றும் மெஞ்ஞானியே. ஏ தென்பாண்டி பூவந்தி தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தேச பிதா அப்துல் கலாம். அக்கினி சிறகை நீட்டி அவை ஆற்றலைத்தான் உடைத்து காட்டி
அக்கினி சிறையிட்டு அவர் ஆர்வத்துடன் உழைத்தவர்.
கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. ஏ தென்பாண்டி எங்க ஒரு தென்பாண்டி ராமேஸ்வரம் எங்க தேச பிதா அப்துல் கலாம். பள்ளி செல்லும் இறைவா பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற பாசமுள்ள தாய் போலே.
பள்ளி செல்லும் பிள்ளைக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவர்.
கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாயா. ஏ தென்பாண்டி நம்ம ஒரு தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம். விண்மீது அவர் விண்மீது கலகேறினார், தமிழ் மண் மீது புகழ்
அவர் விண் மீது கலையேவினார், தமிழ் மண் மீது பற்று வைத்தார்.
உங்களை எண்ணி வாழுகின்றோம் பெரும் உத்தமரா நம்மர்களா. ஏ பெரும்பாண்டி நம்ம ஊரு தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம் அப்துல் கலாம் அப்துல்.